வணக்கம். பாகிஸ்தானில் இயங்கும் தீவிரவாத மையங்களை இலக்காக கொண்டு இந்தியா எல்லை கடந்து 3 முறை தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் மிக சமீபத்தில் நடந்த நடவடிக்கையாகும் ஆபரேஷன் சிந்தூர். அதேபோன்று இந்தியாவின் தாக்குதல் இனி வங்கதேசத்திற்குள் நடக்குமா என்ற கேள்விகள் இப்போது எழத் தொடங்கியுள்ளன. 1971 நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போதுதான் வங்கதேசம் ஒரு சுதந்திர நாடாக உருவானது. அதுவரை அது கிழக்கு பாகிஸ்தானாக இருந்து பாகிஸ்தானிகளின் அடியையும் மிதியையும் வாங்கிக் கொண்டு அடங்கி கிடந்த பகுதியாகவே இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானில் சுதந்திரத்திற்காக நீண்ட காலமாக நடந்த போராட்டங்களும் எழுச்சிகளும் இறுதியில் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு வழிவகுத்தன. அந்த இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவுக்கு வந்தபோது வங்கதேசம் உருவானது. அன்று முதல் 2024 வரை இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையில் மிகச்சிறந்த ஒரு ராஜதந்திர உறவு நிலவியது. அன்று முதல் இன்று வரை வங்கதேசமும் பாகிஸ்தானும் பகை நாடுகளைப் போல் இருந்து வந்தன. வங்கதேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த நாடு இந்தியா என்பதால் வங்கதேசத்தினர் இந்தியாவின் மீது பெரும் மரியாதை வைத்திருந்தார்கள். வரலாற்றில் பல கட்டங்களில் வங்கதேசத்தின் மண்ணை இந்தியாவிற்கு எதிராக தவறாக பயன்படுத்த பாகிஸ்தான் பயங்கரவாத குழுக்கள் முயற்சி செய்துள்ளன. ஆனால் சமீப காலமாக, குறிப்பாக நரேந்திர மோடி அரசு அதிகாரத்திற்கு வந்த பிறகு வங்கதேசத்தின் மண்ணை அதற்காக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று வங்கதேச அரசே முடிவு செய்தது. ஷேக் ஹசீனா போன்ற ஆட்சியாளர்கள் எந்த வகையான சமரசமும் இல்லாத நிலைப்பாட்டை எடுத்தார்கள். அவர்கள் அந்த தீவிரவாத குழுக்களை தடை செய்தார்கள். இந்திய விரோத செயல்களில் ஈடுபடும் தீவிரவாதிகளை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். ஆனால் ஆகஸ்ட் 5, 2024 வங்கதேசத்தில் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரியாக இருந்த ஷேக் ஹசீனா நாடு கடத்தப்பட்டார். ஒரு இடைக்கால அரசாங்கம் அங்கு நிறுவப்பட்டது. அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை ஜமாத்தே இஸ்லாமி போன்ற இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள் கைப்பற்றியிருந்தன. அதன் பிறகு அமைந்த தீவிரவாதிகளின் அரசாங்கம் அதிகாரத்தை ஏற்ற உடனேயே இந்துக்கள் உள்ளிட்ட வங்கதேசத்தின் மத சிறுபான்மையினருக்கு எதிராக பெரிய தாக்குதல்கள் நடந்ததை நாம் கண்டோம். அவ்வாறு இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையிலான உறவில் பிளவு ஏற்பட்டது. இந்துக்களை தாக்கக்கூடாது என்று இந்தியா தெளிவாக வலியுறுத்தி இருந்தது. அந்த வலியுறுத்தல்களை பின்பற்ற வங்கதேசம் தயாராக இருந்திருக்கவில்லை. ஆனாலும் வங்கதேசம் கோரிய வகையில் ஷேக் ஹசீனாவை விடுவிக்க இந்தியா தயாராக இல்லை. ஷேக் ஹசீனா வங்கதேசத்திடம் ஒப்படைக்கப்படும் வரை இந்தியாவிற்கு எதிரான செயல்பாடுகளை மேற்கொள்வோம் என்று கூறி கடந்த சில காலமாக வங்கதேசம் இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்க முயற்சிக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தானுடன் உறவை மீண்டும் நிலைநாட்டுவதே அவர்களின் முயற்சியாக உள்ளது. அதாவது 1971 முறிந்து போன அந்த உறவை, அன்று நிலவிய அந்த பகைமையை மறந்து எதுவும் நடக்காதது போல் இருவரும் ஒன்றாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் ஒரு கூட்டு தந்திரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பாகிஸ்தானின் படைத்தலைவர்களும் ஆட்சி குழுவினரும் வங்கதேசத்திற்கு பயணம் செய்தார்கள். வங்கதேசத்தின் மூத்த படை அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு சென்றார்கள். அந்த இரண்டு நாடுகளும் இந்தியாவுக்கு எதிராக பெரிய ரகசிய கூட்டங்களை நடத்துகின்றன.
அதன் பின்னணியில் சீனாவும் அமெரிக்காவும் நிழலாடுகின்றன என்ற விவாதங்களும் வருகின்றன. இந்த நிலையில் வங்கதேச எல்லைப் பகுதிகளையும் மேலும் எச்சரிக்கையாக பராமரிக்க முடிவு செய்யப்பட்டது. அதாவது இந்தியாவும் வங்கதேசமும் நட்பு நாடுகளாக இருந்ததால் வங்கதேச எல்லைகள் திறந்த எல்லைகளாகவே இருந்து வந்தன. வங்கதேசத்துடனான உறவு மோசமாகும் நிலையில் அந்த எல்லைகளில் அதிக எச்சரிக்கை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. அங்குள்ள எல்லைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும், அங்குள்ள கண்காணிப்பை வலுப்படுத்த வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது இந்தியா. இந்த நேரத்தில் லஷ்கர் ஏ தொய்பாவின் நிறுவன தலைவரான ஹாஃபிஸ் சையத் என்ற கொடூர தீவிரவாதியின் வலதுகரமான ஒரு நபர் இஃப்திசாம் இலாஹி சஹிர் என்பவன் வங்கதேசத்தின் எல்லைப் பகுதிகளை சமீபத்தில் பார்வையிட்டுள்ளான் என்ற செய்தி வெளிவந்தது. இந்திய உளவுத்துறை அமைப்புகள் மிக தீவிரமான விஷயமாக அதை அரசுக்கு அறிவித்துள்ளன. அதை வெறுமனே புறக்கணித்துவிட முடியாது என்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. லஷ்கர் ஏ தொய்பாவின் தலைவர் ஹஃபீஸ் சையத்தின் மிக நெருக்கமான நபரான அந்த சாகிர் கடந்த அக்டோபர் 25ஆம் தேதி வங்கதேசத்தின் ஷாமக்தூன் விமான நிலையத்தில் இறங்கியுள்ளான். வங்கதேசத்தின் ஒரு இஸ்லாமிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் பிரதிநிதி அவனை வரவேற்றுள்ளது தெரிய வருகிறது. பின்னர் அவன் நேரடியாக இந்தியா வங்கதேச எல்லைப் பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளான். அங்கு அவன் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளான், பல கூட்டங்களை நடத்தியுள்ளான், பள்ளிவாசல்களை பார்வையிட்டுள்ளான். கடந்த சில நாட்களாக அவன் அங்கு பல்வேறு செயல்பாடுகள் மற்றும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளான். அதாவது லஷ்கர் ஏ தொய்பா இந்தியா வங்கதேச எல்லையில் கவனம் செலுத்தி ஜம்மு காஷ்மீரில் நடத்தியதை போன்ற செயல்பாடுகளை நடத்துவதற்காக திட்டமிடுகிறது என்றும், அங்குள்ள இளைஞர்களை தன்னுடைய குழுவில் சேர்ப்பதே அவனது இலக்கு என்றும் இப்போது இந்திய உளவுத்துறை ஏஜென்சிகள் இந்திய அரசுக்கு வழங்கிய எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக வங்கதேசத்தின் மண்ணை பாகிஸ்தான் தீவிரவாதத்திற்காக பயன்படுத்த யூனுஸ் அரசு திறந்து விட்டுள்ளது என்று கூற வேண்டும். இந்தியாவை மிகவும் கோபப்படுத்தும் ஒரு நடவடிக்கை இது என்பதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வங்கதேசத்தின் முகமது யூனுஸ் பாகிஸ்தானின் ஒரு ஜெனரலுக்கு வங்கதேசத்தின் ஒரு தவறான வரைபடத்தை பரிசாக வழங்கியிருந்தான். அந்த வரைபடத்தில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட பகுதிகள் வங்கதேசத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதாக காட்டப்பட்டிருந்தது. அது ஒரு கலைப்பணி என்று கூறப்பட்டது. அந்த கலைப்பணியில் ஒரு வரைபடம் இருந்தது. அந்த வரைபடத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட பகுதிகள் இருந்தன. அதெல்லாம் பெரிய எதிர்ப்பிற்கு காரணமாகியுள்ளது. அது ஒரு சிறிய சைகை அல்ல என்று இந்தியாவிற்கு புரிந்துள்ளது. இப்போது லஷ்கர் ஏ தொய்பாவின் மூத்த தீவிரவாதிகள் வங்கதேசத்தை மையமாக கொண்டு, வங்கதேச இந்தியா எல்லையை மையமாக கொண்டு சில செயல்பாடுகளை நடத்துகிறார்கள் என்ற மிக முக்கியமான தகவல் இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. அதற்கு இந்தியா இனி என்ன விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பது நமக்கு தெரியாது. என்னவானாலும் ஒரு விஷயம் உறுதியாகும். வங்கதேசத்தின் எல்லைப்பகுதியில் இருந்து இந்தியாவிற்கு எதிராக ஏதேனும் செய்ய முயன்றால் பாகிஸ்தானைப் போலவே வங்கதேசமும் பாடம் கற்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவை மிகவும் கோபப்படுத்தி இந்தியாவை மற்றொரு போரில் ஈடுபட வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இப்போது பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளின் நாடான பாகிஸ்தானும் முயன்று வரும் தந்திரமாகும். சர்கிரேக் பகுதியில் இந்தியா நடத்தும் ராணுவ ஒத்திகை போன்ற அதிரடி நடவடிக்கைகளுக்கெல்லாம் சரியான காரணங்கள் இருப்பது இப்போது புரிகிறதா? என்னவானாலும் இந்தியா இனி சுய பாதுகாப்பிற்காக எத்தகைய நடவடிக்கையையும் எடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவா அது அடித்து நொறுக்கும் நாடு என்று உலகளவில் பெயர் உருவானாலும் பரவாயில்லை. நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கவும் அருகில் உள்ள எதிரிகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் கூடிய துணிச்சல் உள்ள அரசாங்கம் நாட்டை ஆள்கிறது என்பது ஒரு உண்மையாகும். அதனால் வங்கதேசத்திற்கு எப்போது எப்படிப்பட்ட அடி கிடைக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அது எல்லை தாண்டி பாகிஸ்தானில் அடித்ததை போன்ற அடியாக இருக்கலாம், அல்லது சுற்றி வளைத்து சுருக்கு பையின் வாய்ப்பகுதியை சுருக்கி அடைத்தது போல் இந்தியாவிற்குள் ஜீரணித்து போக செய்வதாகவும் கூட இருக்கலாம், அல்லது அங்கு அதிகாரத்தில் இருக்கும் தீவிரவாதிகளை விரட்டி அடித்து ஜனநாயக ஆட்சியை நிலைநாட்டுவதாகவும் இருக்கலாம். என்னவானாலும் யூனுஸ் என்ற தீவிரவாதி வங்கதேசத்தை சீரழிக்க வந்தவரோ என்று வங்கதேசிகள் கருதும் நாள் தொலைவில் இல்லை என்பது தெளிவாகிறது.